நான் வீட்டில் இருக்கும்போது என் தாயார் அழகிய நாயகி அம்மாள் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அங்கே நம்ம அப்படி நடந்தது, இப்படி நடந்தது, நம்ம குடும்பத்தில் அப்படி இருந்தது, இப்படிலாம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ நான் வந்து என்ன செய்தேன், இதெல்லாம் சொல்லி சொல்லி பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் வந்து அதை எழுதி தாருங்க என்று சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எழுதி தரணுமானா கொஞ்சம் பேப்பர் தான், இன்னொன்று பென்சில் பென் பேனா வந்தா நான் எழுதி தரேன் என்று சொன்னார்கள். அப்போ அவங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்களுக்கு வயசு அறுபது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் ஒரு நானூறு ஐநூறு கா காகிதங்கள், வெள்ளை காகிதங்களும் நிறைய பே பேனாக்களும் வாங்கி கொடுத்து எழுதுங்கப்பா என்ன எழுத தொடங்கினார்கள். அவங்களுக்கு வயசு அறுபது. எழுதி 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 வச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு, அப்பா சபாபதி, என் பேர் வீட்டில் சபாபதி தான், பக்தவசலம் இல்லை பொன்னியிலும் இல்லை, சபாபதி. அப்பா சபாபதி, நான் இந்த பேப்பர்களை எல்லாம் எழுதியிருக்கிறேன், நீ இதை கவனமாக வைத்துக்கொள் என்று எனக்கு தந்தார்கள். அந்த புத்தகம், அந்த பேப்பர்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நான் சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து, இது எங்கள் அம்மா எழுதி தந்தது, அவங்க கைப்பட எழுதி தந்தது என்று சொன்னேன். அவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அறுபது வயதான ஒரு அம்மா இப்படி எழுதி தந்திருக்கிறார்களே என்று சொல்லி அதை ஆர்கைவ்ஸில் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது ஃபாதர் ஜெயபதி அவர்கள் டெல்லி டெல்லி லண்டனில் இருக்கிறார். அவர் இதை பற்றி கேள்விப்பட்டு உடனடியாக இதை புத்தகமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி அவர்தான் முயற்சி எடுத்து இதை புத்தகமாக்கினார். அப்படிப்பட்ட புத்தகம்தான் எங்க அம்மா எழுதிய கவலை. இது எங்க அம்மா கைப்பட எழுதிய விஷயங்களை தொகுத்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இது பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ் காலேஜினுடைய ஃபோக்லோர் டிபார்ட்மெண்ட் இதை வெளியிட்டிருக்கிறது. எனக்கு பெருமை தான், எனக்கு பெருமை தாங்க முடியவில்லை. அதை நினைச்சு பார்த்தா இப்பவும் புல்லரிக்கிறது. அவர்கள் இதை வெளியிட்டு, அதை வெளியிட்டது மட்டுமல்ல, அதை அவர்கள் பல இடங்களில் அதை வெளியிட்டு விழா நடத்தினார்கள். ஃபாதர் ஜெயபதி சும்மா இருக்கல்ல, பல இடங்களில் வெளியீட்டு விழாக்களை நடத்தினார்கள். மூன்று முறை அந்த வெளியீட்டு விழா இருந்தது. ஒவ்வொரு முறையும் மூவாயிரம் புத்தகம் வீதம் ஒன்பதாயிரம் புத்தகம் ஒரே ஆண்டில் விற்று தீர்ந்தது. இது மிகப்பெரிய ஒரு சாதனை. எங்கள் அம்மா அவருடைய அந்த புத்தகம் இருக்கிறதே, அது எங்களுடைய வாழ் குடும்ப வாழ்க்கை, எங்களுடைய எங்களுடைய இது எங்கள் அவர்கள் பிறந்த ஊர் பேர் ஈத்தாமொழி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஈத்தாமொழி. அந்த ஈத்தாமொழியில் அன்று பொன்னம்பல சிறவான் சிற்றம்பல சிரவான் என்று அந்த பெயர்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். அவர்கள் எங்கேயோ இருந்து கடல் வழியாக வந்தவர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்களை பற்றியெல்லாம் விரிவாக எழுதியிருக்கிறார்கள். இது என்னுடைய சாதனை என்று நான் நினைக்கிறேன். நிறைய எழுதியிருக்கிறேன், நான் நாற்பது புத்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய சாதனையாக நான் நினைப்பது என்னுடைய அம்மாவை எழுத வைத்து அதை புத்தகமாக வெளியிட்டது தான் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே எனக்கு ரொம்ப பெருமை. நீங்கள் முடிந்தால் எல்லாரும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த குறுகிய நேரத்தில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.